குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மேலும் ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவல். இன்னைக்கு நம்ம மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான வக்கர சனியினுடைய பெயர்ச்சி காலமான 145 நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்றது விரிவான ஒரு ஆய்வு பதிவா பார்க்க போறோம். முழுமையா இந்த பதிவை பாருங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம வீடியோக்களை பாக்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ மகர ராசி லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள்ன்றதை பார்த்துருவோம். முதல்ல இந்த 145 நாட்கள் எப்ப இருந்து தொடங்குதுன்னா ஜூலை 13ஆம் தேதியில இருந்து தொடங்குது. நவம்பர் மாசம் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. சரி, அடுத்து ஜூலை 13ஆம் தேதி தொடங்குது. ஆனா நீங்க வீடியோவே வந்துட்டு ஜூலை எண்டு ஆகஸ்ட்ல தான் போடுறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். காரணம், இந்த வக்ரசனி தொடங்கி ஒரு 2 வாரம் எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு மக்களுக்கு இந்த பலன்களை கொடுக்கணும். எதிர்பார்க்கிற மாதிரி போகுதா இல்ல வேற ஏதாவது மாற்றங்கள் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த டைம். சரி, அடுத்து வக்ர சனி உங்களுக்கு என்ன மாதிரி பண்ணும்? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சனி இப்ப எங்க இருக்குன்னு பாருங்க. மகரத்திற்கு இப்ப வந்து சனி வந்து 3ஆம் வீட்டுல இருக்காரு. இது வந்து அருமையான இடம். முயற்சி ஸ்தானத்தில் சனி, உபஜயஸ்தானம் ஒரு இயற்கை பாவகிரகம், உபஜயஸ்தானத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். அப்படி நல்ல ஒரு அமைப்புல சனி உங்களுக்கு இருக்கு. அப்போ இந்த சனி உங்களுக்கு நற்பலன்களை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எப்ப இருந்து? மார்ச் 30ல இருந்து இப்போ வரைக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம், ஏப்ரல் மே ஜூன் ஜூலை, சரிங்களா? 4 மாதமா உங்களுக்கு இந்த முயற்சி ஸ்தான சனியினுடைய நற்பலன்களை நீங்க அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. அது உங்களுக்கும் தெரியும். சரி, இந்த நற்பலன்கள் போக உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் அப்படின்றத நீங்க தெளிவா பாத்துக்கங்க. வக்ர சனி நற்பலன்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா வக்ர சனி தன்னுடைய இயல்பான நிலையிலிருந்து சற்று மாறுபடுவார். இயல்பா உங்களுக்கு நல்லதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர் சற்று மாறுபடும் போது என்ன ஆகும்? தீய பலன்களை கொடுப்பாருன்னு அர்த்தமா கிடையாது. சில சங்கடங்கள், சில ஜாக்கிரதையான சூழ்நிலைகள், சில எச்சரிக்கையா இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்கும். எப்போ? இந்த 145 நாட்கள். ஆனா அதுக்காக மொத்த 145 நாளுமே நீங்க பயந்து பயந்து இது கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னுலாம் அவசியம் கிடையாது. சனி நற்பலன்களை தான் கொடுப்பார். ஆனா அவர் இது வரைக்கும் மந்தமா கொடுத்துக்கிட்டு இருந்ததை இப்ப கொஞ்சம் வேகமா கொடுப்பார், அவ்வளவுதான். ஏன்னா சனி பொதுவா யாரு? மந்த கிரகம், மந்த காரகன், சரியா? அப்போ அவர் தன்னுடைய காரகத்துவத்தை தான் இருக்கும் வீடுகளின் பலன்களை எப்படி கொடுப்பாரு? மெதுவாக, நிதானமாக, சற்று கடுப்பேற்றக்கூடிய அளவுக்கு ஸ்லோவா, தடை தாமதங்களின் மூலமாக மக்களுக்கு ஒரு விஷயத்தினுடைய உண்மையான தீவிரத்தையும் குணத்தையும் புரிய வைப்பது, ஒரு மனிதனுடைய உண்மையான முகத்தை காட்டுவது தடை தாமதங்களின் மூலமாக ஒரு சூழ்நிலையினுடைய இயல்பை உங்களுக்கு புரிய வைப்பது சனியினுடைய பாடம். சனி இப்படிதான் புரிய வைப்பார். அப்படிப்பட்ட சனி தன்னுடைய இயல்பான குணமான அந்த தடைகளையும் தாமதத்தையும் சோம்பலையும் ஒரு மந்தத்தன்மையையும் விட்டுட்டு இப்போ கொஞ்சம் அவசர அவசரமா எல்லா வேலைகளையும் செஞ்சா எப்படி இருக்கும், அதுதான் இப்ப நீங்க பார்க்க போற 145 நாள்.
அவரோட இயல்பு அவசரம் கிடையாது, மெதுவா போறது. ஆனா அப்படி இருக்கிறவரை போய் நீங்க வேகமா ஓட சொன்னீங்கன்னா எங்க ஓடுவாரு? கண்ணா பின்னான்னு ஓடுவாரு. அந்த சூழல் தான் இது. ஸோ நீங்க என்ன பண்ணணும்? கவனமா இருக்கணும். தன்னுடைய வார்த்தைகளில் மிக மிக கவனம் வேண்டும். உங்க வார்த்தைகளால் எதிரிகளை சம்பாரிச்சுக்குவீங்க. உறவுகள்கிட்ட ரொம்ப நாசுக்கா நடந்துக்க வேண்டிய தன்மை. உறவுகள்னா என்ன உறவு? மூணாம் இடம் தானே சனி. மூணாம் இடம் தான் எனி கான்டாக்ட், எனி இப்போ வந்து ஃப்ரெண்ட்லி கான்டாக்ட், மியூச்சுவல் கான்டாக்ட், ஒரு பர்சனல் கான்டாக்ட் எதுவாக இருந்தாலும் ஃபோன் கால்ஸ்ல, மெயில்ஸ்ல, நம்ம அஃபிஷியல் கான்டாக்ட் மூலமா பேசக்கூடிய எல்லா நபர்கள்ட்டையுமே சற்று கவனமாக நீங்க செயல்பட வேண்டிய தன்மை. ஒருத்தங்களுக்கு கடிதம் அனுப்புறீங்க, மெயில் அனுப்புறீங்க, ஆஃபீஸ் கம்யூனிகேஷன் பண்றீங்க, ஒரு பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுக்குறீங்க, ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுறீங்க, இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயங்களையும் அதிக கவனத்தோட செலுத்துங்க. ஏன்னா கம்யூனிகேஷன்ல தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். மூன்றாம் இடம்ன்றது கம்யூனிகேஷனை குறிக்கக்கூடியது, நெட்வொர்க்கை குறிக்கக்கூடியது. கவனமா இருங்க. இந்த மூன்றாம் இடம் சகோதரர்களை குறிப்பது. சகோதர சகோதரிகளோடு சில மனக்கசப்புகள், சில வாக்குவாதங்கள் வரலாம். சோ கவனமா இருங்க. அடுத்து மூன்றாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம். புதிய முயற்சிகள் எடுக்கும்போது அதிக கவனத்தோட எடுங்க. புது ஸ்டெப், புதுசா பெரிய ஒரு ப்ராஜெக்ட், அதுல நான் வந்து ரொம்ப முக்கியமான ஆளு அப்படிலாம் பண்ணும்போது கொஞ்சம் கவனம். நல்லா ஒரு தடவைக்கு 10 தடவை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு முன்னாடி பின்னாடி ஆலோசித்து செயல்படுங்க. சரியா? இது வந்து சனியினுடைய ஸ்தான வக்ர பலன். புரியுதா? சரி, இப்போ சனியினுடைய பார்வை பலன்கள்னு பார்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சனி எங்க பாக்குறாரு? சனி வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்காரு. அஞ்சாம் வீட்டை பாக்குறாரு முதல்ல, மூன்றாம் பார்வை. சரிங்களா? அஞ்சாம் இடம் பிள்ளைகளை குறிக்கும், குலதெய்வத்தை குறிக்கும், பூர்வீக இடத்தை குறிக்கும். சரிங்களா? முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை குறிக்கும், குல தெய்வத்தை குறிக்கும், உயர்கல்வியை குறிக்கும், மியூச்சுவல் ஃபண்டு, இன்வெஸ்ட்மெண்ட் இதையெல்லாம் குறிக்கும், எழுத்து, கலை, ஆராய்ச்சி இந்த மாதிரி துறைகளையும் குறிக்கும். ஸோ இதெல்லாம் எத்தனை இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நான் சொன்ன வீடியோவே வேற, அஞ்சாம் இடத்தை பத்தி சொல்ற வீடியோவா மாறி போயிடும். அதனால இதோட ஸ்லோ பண்றேன். ஸோ இந்த ஐந்தாம் இடத்திற்கு சனியினுடைய வக்கர பார்வை. அப்போ இந்த எல்லா காரகத்துவங்களையுமே நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம், பிள்ளைகளுக்கான செலவு, பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்களா, ஸ்கூல்ல போய் அடிக்கடி மிஸ்ஸை பாக்குறது, வாத்தியாரை பார்த்துட்டு வர்றது, இதெல்லாம் நீங்க செய்யணும். அடுத்து உயர்கல்வி. உயர்கல்விக்கு நீங்க ஃபாரினுக்கு அப்ளை பண்றீங்க, அல்லது இங்கே பிஹெச்டிக்கு ஏதோ எல்லாம் பண்றீங்க, அதுல எல்லாம் ஏதாவது ஒரு ஏதோ கொடுக்க வேண்டிய டேட்ல நீங்க கொடுக்காம விட்டு அதனால ஒரு உங்களுக்கு வந்து ஒரு தடை தாமதம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்துட்டு உங்களுக்கு வரலாம். ஸோ நீங்க கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். சரிங்களா? ஸோ இது வந்து உயர்கல்வியில. பூர்வீக நிலத்தில் ஏதாவது புதுசாக ஒரு பயிரிடுறதோ, அல்லது ஒரு ஷெட்டு போடுறதோ, அல்லது ஒரு வீடு கட்டுறதோ, அல்லது ஒரு தொழில் தொடங்குறதோ, அந்த மாதிரியான வேலைகளை நீங்க செய்யற மாதிரி இருந்தீங்கன்னா அதிக கவனமாக நீங்க செயல்படுத்த வேண்டும். காரணம், பூர்வீக நிலத்தில் இப்போ சனியினுடைய வக்கர பார்வை இருக்கிறதுனால சிக்கல்கள் ஏதாவது ஏற்படலாம், அல்லது வேலை ரொம்ப இழுத்து காசு நிறைய செலவாகிற மாதிரி வரலாம். அதே மாதிரி பத்திரிகை, கலைகள் இந்த மாதிரி விஷயங்களை தொழில் பண்றவங்களுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் நீங்க. இதெல்லாம் ஐந்தாம் இடத்துல, புரியுதா? ஐந்தாம் இடம் சார்ந்தது. அதே மாதிரி ஜீரண உறுப்பு, அதாவது மேல் வயிறுன்னு சொல்லுவாங்கல்ல, அடி வயிறு கிடையாது, மேல் வயிறு, அந்த வயிறு பகுதியில கொஞ்சம் உங்களுக்கு வந்து எரிச்சல், சில ஒவ்வாமை, சில அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது வரலாம். நீங்க அடிக்கடி உணவுகள் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்ல ஜீரண சக்தி உள்ள உணவுகளையும் சாப்பிடுங்க. அதே மாதிரி நிறைய நீர் அருந்துங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஐந்தாம் இடத்திற்கு சனி பார்வை. இப்போ இவங்க எல்லாத்துக்குமே பணம், இப்ப இந்த நான் சொன்ன துறைகள் எல்லாத்துலயும் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. ஏன்னா சனி ரெண்டாம் இடத்துக்கும் அதிபதி. அவர் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியா வர்றதுனால என்ன பண்றாரு, பண விஷயத்துல சில தகராறுகளை ஏற்படுத்திடுறாரு. தனாதிபதி வக்கரம் அடைந்தால் பணம் கொடுக்கல் வாங்கல கவனம். கொடுத்த இடத்துல வாங்குறதுக்கும் வாங்கின இடத்துல திருப்பி கொடுக்கறதுக்கும் சிக்கல்கள் வரலாம். சரி, அடுத்து சனியினுடைய ஏழாம் பார்வை எங்க பாக்குறாரு? உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியை பாக்குறாரு. ஒன்பதாம் இடத்திற்கு சனி பார்வை. தந்தையாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனம். அப்பா கூட சேர்ந்து தொழில் பிசினஸ் ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பிசினஸ்ல நல்லா எல்லாம் தெளிவா இருக்கா, எழுத்துப்பூர்வமா இருக்கா, என்ன நம்மளுடைய ரோல் என்ன, நம்ம எப்படி அதுல இருக்க போறோம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யுங்க. இது வந்து ஒன்பதாம் இடம். முட்டிக்கால் பகுதியில சில வலி வேதனைகள், சிலருக்கு ஏதோ ஒரு காயமாகிறது, சிலருக்கு ஒரு ஆபரேஷன் பண்ற மாதிரி ஒரு முட்டி வலி, அந்த மாதிரி தன்மைகள் வரலாம். இது வந்து முட்டிக்கால் பகுதி அல்லது கால் பகுதி, அந்த தொடை, கெண்டைக்கால், இந்த மாதிரி பகுதிகளில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம், கவனம். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் மேல் உங்களுக்கு இப்போ ஒரு விரக்தி ஏற்படலாம். நீங்க ரொம்ப நாளா இஷ்ட தெய்வம்னு கும்பிட்டு இருக்க தெய்வம் மேல இப்ப திடீர்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம வேற ஏதோ தெய்வத்தை கும்பிடுறது, அல்லது அவர் மேல ஏதோ ஒரு சின்ன வருத்தம், மனஸ்தாபம், என் தெய்வம் என்னை கைவிட்டுருச்சுன்ற மாதிரி ஒரு ஏமாற்றம், அது மாதிரி சூழ்நிலை கூட இப்ப வரலாம். ஆனா இது தற்காலிகம் தான், கவலைப்படாதீங்க, இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, பின்னாடி இது மாறும். சரிங்களா? இது வந்து ஒன்பதாம் இடத்திற்கு சனியினுடைய வக்ர பார்வை. அடுத்தது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு சனி பார்வை. வெளிநாடு போகக்கூடிய நபர்களுக்கு திடீர் வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் ரெகுலரா வெளிநாடு போயிட்டு இருக்கீங்க, நீங்க ஆல்ரெடி ரொம்ப வருஷமா இருக்கீங்க, போயிட்டு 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 வந்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய டிராவல் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம். எங்கேயாவது ஏதாவது மிஸ் ஆகி ஒரு ஏர்போர்ட்ல சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரலாம். டிக்கெட் மாறுறது, ஃபிளைட் மிஸ் ஆகி போறது, ஃபிளைட் கேன்சல் ஆகி ஒரு ஊர்ல ஏதோ ஒரு பாஷை தெரியாத நாட்டுல சிக்கிறது, இந்த மாதிரிலாம் வரலாம். சற்று முன் எச்சரிக்கையுடன் முன்கூட்டி திட்டமிடுதலோடு நீங்க உங்களுடைய டிராவலை பிளான் பண்ணுங்க. இல்ல முதல் தடவை நான் ஃபாரின் போகணும்னு நினைக்கிறேன், ஆனா ரொம்ப நாளா வேலை நடக்கல, இப்ப நடந்துடும் முயற்சிகள் செய்தால். சரிங்களா? சரி, இது வந்து 12ஆம் இடத்துக்கு சனியின் பார்வை. அடுத்து செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். தேவையற்ற தண்ட செலவுகளை மட்டும் குறைச்சிக்கணும். ஒரு பேப்பர்ல இதெல்லாம் நமக்கு தேவை, இதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்றதை இந்த மாச தொடக்கத்திலே எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த 145 நாட்களுக்கு அதெல்லாம் யூஸ் ஆகும். அந்த தேவைன்ற இருக்கிற செலவுகளை மட்டும் அதை செய்யலைன்னா இந்த மாசமே ஓடாதுன்னா மட்டும் செய்யுங்க. தேவையற்ற செலவை இந்த டைம் தவிருங்க. இந்த மாதிரி டைம்ல தான் நீங்க கடைக்கு துணி எடுக்க போவீங்க. ஆஃபர்ல 1 வாங்கினா 2, 2 வாங்கினா 3, 5000க்கு வாங்கினா இது, 8000க்கு வாங்கினா அதுன்ட்டுலாம் உங்க தலையில கட்டுறதெல்லாம் இந்த மாதிரி டைம்ல தான். இந்த மாதிரி டைம்ல தான் வாங்குறதுக்கு தேவையே இல்லாத பொருள்லாம் வாங்கி கடனை இது பண்ணிப்பீங்க. சரிங்களா? அது மாதிரி உயர்ந்த விலையுள்ள பொருட்களை வாங்கும்போது அது போனா இருந்தாலும் லேப்டாப்பா இருந்தாலும் வண்டியா இருந்தாலும் நல்லா அதனுடைய குவாலிட்டி தன்மையை பரிசோதித்து வாங்கணும். இது ஒரு அடுத்த விஷயம். அதே போல அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து சனியினுடைய பார்வை, தூக்கம் சற்று சரியான தூக்கம் இருக்காது, நிம்மதி இல்லாத ஒரு தூக்கமா இருக்கும்னு வச்சுக்கல, கொஞ்சம் அலைச்சல் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அடிக்கடி நினைச்ச நேரத்துல தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். சரிங்களா? சிலருக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் வரும், அடிகள் உழுவும், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இது உங்களுக்கான இந்த வக்ர சனியினுடைய பலன். மற்றபடி வேற எதுவும் பாதிப்பு இல்லை. சனி உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்து நற்பலன்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு, இப்பயும் கொடுக்க தான் போறாரு. ஆனா இந்த குறிப்பிட்ட சில ஏரியா நான் இப்ப சொல்லியிருக்கேன்ல இந்த வீடியோல, அதுல மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லா இருந்துக்கிட்டீங்கன்னா பிற்காலத்தில் எப்பயாவது ஒரு பிரச்சனை வராம நீங்க தவிர்த்துக்கலாம். சரிங்களா? இதுதான் அந்த வக்ர சனியினுடைய பலன். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றதை நீங்க தான் சொல்லணும். எதுல கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா அதை படிச்சுதான் மற்றவர்கள் ஓகே பரவாயில்ல இது நல்லா ஒத்து போகுதுன்ற அந்த ஒரு இதுக்கு வருவாங்க. அது அப்போ உங்களுக்கு ஒரு பயன் தரும். சரிங்களா? இந்த பதிவு உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் இறுதியில ஒரு பரிகாரம் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். என்ன பரிகாரம்னா, சனியினுடைய இந்த வக்ர சனி உங்களுக்கு சில எதிர்பாராத சங்கடங்களை கொடுத்துச்சுன்னா அதுல இருந்து நீங்க சமாளிக்கிறதுக்கும் வெளில வர்றதுக்கும் நீங்க வந்து சனிக்கிழமை நாட்கள்ல காவல் தெய்வங்களையும் சாஸ்தாவையும் அனுமாரையும் வழிபடலாம். அதுல இதுல வந்து உங்களுக்கு எந்த தெய்வம் நல்லா இருக்கோ, உங்களுக்கு பிடிச்ச தெய்வமோ அதை நீங்க வழிபடலாம். அந்த தெய்வத்திற்கு வந்துட்டு ஏதாவது ஒரு சின்ன ஒரு வெற்றிலை பாக்கு, ஒரு மாலை, பூ, அந்த மாதிரி அந்த தெய்வத்துக்கு என்ன ஸ்பெஷல் அதை நீங்க கொடுத்துக்கலாம். ஆஞ்சநேயர்னா வடை, இந்த மாதிரி. சரிங்களா? சரி, இது வந்து அந்த ஒரு எளிய பரிகாரம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக கேள்வியில கீழே கமெண்ட்ல கேட்காதீங்க. கன்சல்டேஷனா புக் பண்ணி கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு நல்ல விளக்கம் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.